Welcome to M S K Life Clinic Foundation. நம்முடைய வாழ்க்கை என்பது முதல் கட்டமாக ஆரம்ப காலத்தில் வந்து மூளை இருந்தால் தான் வாழ முடியும், மூளை தான் வாழ்க்கை இயக்குதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அடுத்த கட்டத்தில் வந்து மனித பரிமாற்றம் நிகழும் பொழுது, பரிணாம வளர்ச்சி அடையும் பொழுது மனம் என்று சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களுடைய எம்எஸ்கே உளவியல் கோட்பாட்டின்படி மனம் என்பது அறிவினுடைய தொகுப்பு என்று சொல்கிறோம். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது அறிவினால் இயக்கப்படுகிறது. அறிவினால் வாழ்கிறோம், அறிவில் தான் வாழ்கிறோம். சமீப காலமாக எல்லாமே கேள்விப்பட்ட விஷயம் என்னென்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி, செயற்கை நுண்ணறிவு. இந்த செயற்கை நுண்ணறிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கண்டுபிடிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வந்து அது செயல் வடிவம் பெறுது. சரி, இப்போ என்னன்னு சொன்னால், அப்போ மனித அறிவு, இயற்கை நுண்ணறிவு எப்போ கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் ஆல்பர்ட் பினே என்கின்ற உளவியல் நிபுணரால் அந்த அறிவு, மனிதனுடைய அறிவு இருக்கிறது, அறிவை அளக்கும் கூடிய முறைகளை கண்டறிந்தார். சரி, இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி நமக்கு இப்போ தான் தெரியுது. பட் ஆதி காலத்திலிருந்து நமக்கு அறிவு இருந்தது. ஆனால் அந்த அறிவு மழுங்கடிக்கப்படுகிறது. எதன் மூலம் அப்படின்னா அனுமான சார்ந்த கற்பனை, இதில் தான் அறிவு மழுங்கடிக்கப்படுது. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தோம்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி வந்த பின்னாடி ஹியூமன் இன்டெலிஜென்சி ரொம்ப குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் நேற்றைய ரிப்போர்ட். அப்படி பார்க்கும் பொழுது உலகளாவிய முறையில் வந்து ஒவ்வொரு மனிதனுடைய அறிவு தரம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அதனுடைய விளைவு தான் அவங்களுடைய அறிவு என்பது தகவலை அறிவுன்னு நினச்சிக்கிறாங்க. ஒரு புத்தகத்தில் சிலபஸ் படிக்கிறது அறிவுன்னு நினச்சிக்கிறாங்க, அது ஒரு தகவல். சிலபஸ் அப்படின்னா பாடத்திட்டம் தானே தவிர செயல் திட்டம் அல்ல. அந்த அளவில் எங்களுடைய MSK life clinic foundation ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை வளர்ச்சி எவ்வாறு இருக்கிறது, வாழ்க்கைக்கான மூளை காரணமா அல்லது மனம் காரணமா அறிவு காரணமா என்று ஆய்வு செய்து பல தொழிலதிபர்களிடத்தில் கலந்துரையாடி அவர்கள் மூலமாக பெற்ற அறிவியல் சார்ந்த நுணுக்கங்கள், அதே போல் உளவியல் சார்ந்த உண்மைகளை கண்டறிந்தவன் நாங்கள் டிசைன் பண்ணதான் எம்எஸ்கே அப்படிங்கிற மைண்ட் செட் நாலேஜ். ஒரு தனி மனிதனுடைய அறிவு என்பது பெரும்பாலும் அனுமான தகவல் அடிப்படையில் இவர்கள் கற்பனை செய்து கொண்டதுதானே தவிர அறிவு அல்ல. அறிவை நாங்கள் எப்படி பிரிக்கிறோம்னா, ஒன்று அறிவியல் ரீதியான அறிவு, இரண்டாவது அந்த அறிவியல் ரீதியான அறிவு கணக்கு ரீதியாக பரிமாற்றம் அல்லது மாற்றத்துக்கு உட்பட வேண்டும். வெறும் அறிவு என்கின்ற வார்த்தை சார்ந்த ஒரு புலன் உணவு சார்ந்த உணர்வு சார்ந்த உணவு சார்ந்த விஷயம் அது நியூமெரிக்கல் வேல்யூவாக மாற்றணும். அப்போ அறிவு என்பது அறிவியல் ரீதியானது, அதனுடைய அடுத்த கட்டமாக அது கணக்கு ரீதியானது, கணக்கு ரீதியாக அது நிரூபிக்கப்பட வேண்டும். அதுதான் அறிவுன்னு சொல்கிறாங்க. ஆனால் பெரும்பாலும் நம்மளுடைய பழக்கத்தில் வந்து தகவலை அறிவு என்று நினச்சிக்கிட்டு அந்த அனுமானத்தையே அறிவுன்னு நினச்சிட்டு இருக்கு. அதனால தான் பலர் தோல்வி அடைஞ்சிட்டு இருக்காங்க. சரி, இப்போ மேத்தமெட்டிக்னு எடுத்தோம்னா மேத்தமெட்டிக்ஸ்ங்கிறது நமக்கு என்ன சொல்கிறது? ஒன்று ரெண்டு மூணு, அதாவது கூட்டல் கழித்தல் பெருக்கல், இதுதான். இது வந்து ஒரு நம்பர். இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்பரில் நிறைய இருக்குது. ட்ரிக்னோமெட்ரியில் இருக்குது, மெஷரேஷன் இருக்குது, அதுக்கு இன்டகிரேஷன் கால்குலேஷன் இருக்குது, கால்குலஸ் இருக்குது. இப்படி மேக்ஸில் வந்து பல வடிவங்கள் இருக்கிறது. அந்த பல வடிவங்களுடைய ஆய்வு தான் நம்ம இப்போ வாழக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி அல்லது நம்ம பயன்படுத்தக்கூடிய அனைத்து பொருள்களும். ஒரு செல்ஃபோன் அப்படின்னா அந்த ஒன் டூ த்ரீ அல்ல, அதற்கு அப்பால் வந்து அந்த எலக்ட்ரோ இம்பல்சிவ் ஃபோர்ஸ் ஃபேக்ட் எப்படி வேலை செய்யுதுங்கிறத மேத்தமெட்டிக்கலாக ப்ரூஃப் பண்ணி அந்த மேத்தமெட்டிக்கலை வந்து மறுபடி ரிவர்ஸ் பண்ணி வெளியே கொண்டு வரதான் இந்த அறிவு சார்ந்த அறிவியல் அறிவுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி பலர் வந்து வாழ்க்கையில் வந்து தனக்கு அனுமான அறிவில் தன்னுடைய வாழ்க்கையை கற்பனை செய்து கொண்டு அதன் அடிப்படையில் செயல்படும் பொழுதுதான் அது தோல்வியாக அமைகிறது. பொதுவாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நமக்கு பயன்படக்கூடிய கல்வி என்னென்னா நான் ரீயூசபிள் எஜுகேஷன் சொல்கிறோம். உதாரணத்துக்கு என்ன சொல்கிறோம்னா, இப்போ ராக்கெட்டை வந்து எலன் மஸ்க் விட்டார். அந்த ராக்கெட் எப்படிப்பட்ட ராக்கெட்னு சொன்னால் ரீயூசபிள். ஆனால் இப்போ இருக்கிற எஜுகேஷன் வந்து நான் ரீயூசபிள். அதுக்கு என்ன உதாரணம் அப்படின்னு பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் டியூஷன் போகிறீங்க, ஸ்பெஷல் கிளாஸ் போகிறீங்க, சரி பரவாயில்ல, அது சிக்ஸ்த்து வரைக்கும் கூட சொல்லிக்கலாம். அந்த இடத்துல வந்து மொழி அறிவு அல்லது கணக்கு அறிவு அல்லது பழக்க அறிவு அல்லது வந்து பழக்கம் சமூக அறிவு தேவை என்பதற்காக ஒரு டியூஷன் போகலாம். ஆனால் இன்றைய கல்வி முறை எப்படி இருக்குன்னா, அது காலம் முழுவதும் tuition, tutorial, special class, coaching, teaching இப்படி போனால் தான் படிக்க முடியும்னு இருக்குது. அப்படின்னா ஒருத்தர் வந்து எட்டாவது படித்த கல்வியை வந்து பயன்படுத்தி ஒன்பதாவது படிக்க முடியாது, பத்தாவது படிக்கக்கூடிய கல்வியை வந்து பயன்படுத்தி பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்க முடியாது, பன்னெண்டாவது படிக்கக்கூடிய கல்வி பற்றி கல்லூரியில் படிக்க முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ரீயூசபிள் எஜுகேஷன். அப்போ எங்களுடைய MSK life clinic foundation இதற்காகவே வந்து ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் லேர்னிங் ப்ராசஸ்னு கண்டுபிடிச்சோம். இதன் மூலமாக உங்களுடைய கல்வியை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். உங்கள் கல்வியில் வந்து பயன்படுத்தாததுக்கு பயன் தடைகள் என்ன என்பதை கண்டறிந்து மாற்றுகிறோம். அப்போ ஒரு தனி மனிதன் வந்து மொழி சார்ந்த அறிவு, மொழி சார்ந்த அதை இணைப்புத்தன்மையை பெற்றுக்கொண்டு அது அடிப்படையில் வந்து தான் பெற்ற கல்வியை திரும்ப மறுசுழற்சி அடிப்படையில் பயன்படுத்த வேண்டும். அதுக்கு தான் எங்களுடைய MSK life clinic foundation வந்து எம்எஸ்கே இன்டர்நேஷனல் லேர்னிங் அப்படிங்கிறத உருவாக்கி அதன் மூலமாக மாணவர்களுடைய கற்றல் திறன் அல்லது கற்றல் தடைகளை வந்து லேர்னிங் லேப், கற்றல் ஆய்வு மூலமாக கண்டறிந்து மாற்றுகிறோம். அப்போ எஜுகேஷன் அப்படிங்கிறது வந்து ரீயூசபிளாக இருக்கணுமே தவிர நான் ரீயூசபிளாக இருக்கக்கூடாது. சரி, இப்போ வந்து என்ன சொல்கிறோம்னா, அறிவு என்பது நமக்கு எப்படிப்பட்டு இருக்குன்னு சொன்னால் தகவலை அறிவு நினச்சிட்டு இருக்கோம். அதனால தான் இன்னைக்கு படித்து முடிச்சுட்டு வேலையை தேடுறாங்களே தவிர வேலையை உருவாக்க முடியவில்லை. ஆக இந்த சின்ன வீடியோவில் நாங்கள் எதை உங்களுக்கு விழிப்புணர்வாக சொல்கிறோம்னா, ஒரு மனிதனுடைய குழந்தை பருவத்திலிருந்து வரக்கூடிய அறிவு, அது வந்து மொழிவறிவாகட்டும், கணக்கறிவாகட்டும், அதை அப்ளை பண்ணக்கூடிய அறிவியல் அறிவாகட்டும், இதை முறைப்படி அவர்களுக்கு நாங்கள் சொல்லித்தராமல் அவர்களே செய்ய வைத்து அவர்கள் மூலமாக மாற்றுகிறோம். இந்த லேர்னிங் ப்ராசஸ், இன்டெலிஜென்சி லேர்னிங் ப்ராசஸ்ங்கிறது வந்து தனித்தனியானதே தவிர குரூப் ரீதியானது அல்லத அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் வாழ்க்கை என்பது அறிவில் தான் வாழ்கிறார்கள். அந்த அறிவு கணக்கு அறிவு, சமூக அறிவு, அதே போல் அறிவியல் அறிவு, அதற்கடுத்து வந்து தொழில் அறிவு, உணர்ச்சி அறிவு, தொழிலாளர் அறிவு, தொழில் நுட்பம் அறிவு, அதற்கடுத்து தொழிலை யார்கிட்ட செய்கிறோம்னா நம்ம மக்கள்கிட்ட தான் செய்கிறோம். அப்போ சமூக அறிவு, அதே மாதிரி வியாபார திறன், தொழில் திறன், இப்படி பல்வேறு அறிவுகளுடைய இன்டகிரேஷன் என்று சொல்லக்கூடிய தொகுப்பு தான் ஒரு தனி மனிதனாக இருக்கிறது. அப்போ எங்களுடைய MSK life clinic foundation தனி மனித வாழ்க்கைக்கும் நிறுவன வாழ்க்கையும் தொழிற்சாலை வாழ்க்கையும் முறைப்படுத்துவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட முதல் வாழ்வியல் நிறுவனம். அதாவது உலகத்திலேயே முதல் முதலாக வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணது எங்களுடைய MSK life clinic foundation தான் என்பதை விழிப்புணர்வாக சொல்கிறோம். இது விளம்பரம் அல்ல. ஆகவே இது போன்ற நிகழ்வுகளை நாம் முறைப்படி சரியான முறையில் உளவியல் ரீதியாக பகுப்பாய்வு செய்து பகுப்பாய் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தி அதை வெளிப்படுத்தினால் நிச்சயமாக ஒவ்வொரு மனிதனும் வெற்றியாளராக மாற முடியும் என்பதற்காக தான ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் இந்த வீடியோ பதிவு. நண்பர்களே, குழந்தைகளுடைய கல்வி அல்லது குழந்தைகளுடைய வளர்ச்சி, குழந்தைகளுடைய தொழில் திறன், இப்படி ஒவ்வொரு கட்டத்திலும் வந்து அறிவு தான் இயங்குகிறது. அறிவை முறைப்படுத்தினால் நிச்சயமாக முடியும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்டெலிஜென்சி அப்படிங்கிறது வந்து யாருக்கு அப்படின்னா, டிஜிட்டல் சாதனங்களை உருவாக்கக்கூடியவங்க, டிஜிட்டலில் ப்ளே பண்ணக்கூடியவங்க, டிஜிட்டலால் உலகத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்களுக்கு தான் டிஜிட்டல் இன்டெலிஜென்சி இருக்குதே தவிர அதை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு அந்த இன்டெலிஜென்சி இருக்காது. அதனால தான் நாங்கள் எங்களுடைய M S K life clinic foundation D I G digital intelligence genius என்பதை உருவாக்கியுள்ளது. இதனுடைய பற்றாக்குறை தான் அவங்க இடியாட்டிக் இன்டெலிஜென்சின்னு சொல்லக்கூடிய டிஜிட்டலை தன்னுடைய சுக கற்பனை பொழுதுபோக்கு பயன்படுத்தி அவர்களை இழந்து விடுகிறார்கள். ஆகவே தனி மனிதனுடைய வாழ்க்கை என்பது அறிவில் இயங்குகிறது என்பதை விழிப்புணர்வாக இந்த வீடியோ மூலமாக பதிவிடுகிறோம். நண்பர்களே, உங்களுடைய சந்தேகங்களை எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை வெற்றியாளராக மாற்ற உங்களுடைய அறிவை புதுப்பித்து செயல் திருத்தம் செய்ய உங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கிறோம். இந்த செயல் திருத்தம், அதாவது மென்டாரிங் அப்படிங்கிறது வந்து பதினேழாம் நூற்றாண்டிலே உருவாக்கப்படுது. அரசனுடைய குழந்தைகள் தங்களுடைய குழந்தைகளுடைய தன்னுடைய அரசன் தன்னுடைய குழந்தைகளுடைய அறிவை செயலை செயல் திருத்தம் செய்வதற்காக உருவாக்கப்பட்டதான் மென்டாரிங் ப்ராசஸ். அதை வந்து எங்களுடைய M S K life clinic foundation human intelligence learning mentoring program மூலமாக செய்து வருகிறது. மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.